Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அதாவது ஒரு ரோல் வந்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து எந்த அளவு ஹைட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போது ஒரு ரோல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 200 கிராம் இருக்குது. இது வந்து கொஞ்சம் மெலிசான ஒயர் தான், சரிங்களா? ஸோ இதில் வந்துட்டு கொஞ்சம் வந்து ஒயர் அதிகமாகவே இருக்கும் 200 கிராமுக்கு. இதே நீங்கள் ஒரு அடர்த்தியான ஒயர் எடுத்தீங்க அப்படின்னா, இருங்க காட்டுறேன். இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா அடர்த்தியாக இருக்குது. இப்படி மடக்கும் பொழுதும் நல்லா அழுத்தமாக இருக்குது. இது வந்து மெலிசாக தான் இருக்குது. மடக்கிறப்ப தெரியும் உங்களுக்கு, இது நல்லா மடங்குது. இது வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும். இது கொஞ்சம் அழுத்தமாகவே இருக்குது. இப்போ நான் கையில் பிடிச்சி பார்க்குறேன் இல்லைங்களா, அழுத்தமாக இருக்குது. ஸோ இது வந்து 200 கிராமுக்கு வந்து இந்த ப்ளூ கலர் ஒயர் நம்ம இப்போ வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. நமக்கு வந்து ப்ளூ கலர் பிடிச்சிருக்கு. ஸோ நம்ம வந்து ப்ளூ கலர் வாங்குகிறோம். அதில் பார்த்திங்கன்னா இது போல் அடர்த்தியான ஒயர் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இப்போ ஒரு ரோலில் வந்து நம்ம கூட போடுறோம் அப்படின்னா சில கூட போடும்பொழுது ஒயர் வந்து நமக்கு மீதி இருக்கும். சில கூட போடும்பொழுது சுத்தமாக மீதி இருக்காது. சில டைம் வந்து ஹேண்டில் போடுறதுக்கே ஒயர் இல்லாமல் கூட போகும், சரிங்களா? இப்போ ஒரு ரோல் எடுத்தால் இந்த அளவு வரும் அப்படின்னா, இப்போ பாருங்கள், நான் வந்து 2 ரோல் எடுத்து இந்த பேஸ்கெட் இப்போ ரீசெண்டாக நம்ம சேனலில் போட்டோம் இல்லையா? இப்போ இதுக்கு வந்துட்டு பேஸ்கெட் போட்டுட்டு எனக்கு வந்து க்ரீன் ஃபுல்லாகவே தீந்துருச்சு. ஆனால் வந்து பர்பிள் கலர் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து பேலன்ஸ் இருந்துச்சு. அதில் தான் நம்ம வந்து ஹேண்டிலும் போட்டோம். க்ரீன் வந்து எனக்கு ஹேண்டிலுக்கு உள் ஒயராக கொடுத்ததுலேயே வந்து தீந்துருச்சு. இப்போ இது எவ்வளோ ஹைட் வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்கேலில் அளந்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஒரு அடி ஸ்கேலில் வந்து நான் அளந்து காட்டுறேன் பாருங்கள். இப்போது தரையில் வச்சுட்டேன். எவ்வளோ இருக்குது இந்த இது வரைக்குமே அளந்தால் வந்துட்டு 19 இருக்குது. அதுக்கு மேலே அளந்தோம் அப்படின்னா 21 இருக்குது. 21 சென்டிமீட்டர் இருக்குது இந்த பேஸ்கெட்டு, சரிங்களா? இது வந்து 2 ரோல் பேஸ்கெட் வந்து 21 சென்டிமீட்டர் இருக்குது. டேப்பில் அளந்து காட்டவா? இன்ச் டேப்பில் அளந்தோம் அப்படின்னா 8 இன்ச்சு இருக்குது, சரிங்களா? 8 இன்ச்சு கொஞ்சோண்டு கூட இருக்குது, ஒரு 8.25 இன்ச்சு அது போல் இருக்குது. இப்போ 2 ரோல் எடுக்கும் பொழுது சென்டிமீட்டரில் வந்து 21 சென்டிமீட்டர் இருக்குது. அதே சமயம் 8.25 இன்ச்சு இருக்குது இந்த பேஸ்கெட்டு. இது 2 ரோலு கொஞ்சம் வந்து இன்னுமே வந்து எனக்கு வந்து கொஞ்சம் பர்பிள் கலர் இருக்குது ஒயர் மீதி. ஆனால் க்ரீன் வந்து எல்லாமே முடிஞ்சிருச்சு, சரியா? இப்போ நீங்கள் கேட்டிருக்கிறது எப்படி கேட்டிருக்கீங்க அப்படின்னா, இப்போ 2 ரோல் எடுத்தால் எத்தனை ஃபீட் வரும், எந்த மாதிரி அளவில் வரும், ஒரு ரோலுக்கு வந்து எந்த மாதிரி வரும் அப்படின்னா நம்ம வாங்குகிற ஒயரு அதோட அடர்த்தியை பொறுத்து தான் அமையும். பட் இருந்தாலும் நான் உங்களுக்கு வந்து நான் போட்டிருக்க இப்போ ரீசெண்டாக போட்ட கூடைங்களை வந்து நான் உங்களுக்கு மெஷர் பண்ணி காட்டுறேன். இப்போ இது வந்து 2 ரோல் லஞ்ச் பேஸ்கெட் போட்டோம், சரிங்களா? இதுக்குள்ளே ஒன்று இந்த பேஸ்கெட் இதுக்குள்ளே வச்சுருக்கேன்.
சரிங்களா? இப்போது இதை வந்து அளந்தோம் அப்படின்னா இதுக்கு வந்து எனக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து ஒரு ரோலு க்ரீனும் ஒரு ரோலு ஆரஞ்சும் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. சும்மா கொஞ்சம் தான் வந்து ஒயர் மீதி இருந்துச்சு. ஸோ இது வந்து அளந்தோம் சென்டிமீட்டரில் 23 இருக்குது, 23 சென்டிமீட்டர் இருக்குது. இன்ச் டேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா 9 இன்ச் இருக்குது. அதே 2 ரோல் தான் எடுத்திருக்கேன். பட் இதில் வந்துட்டு சிவன் கண்ணில் போடும்பொழுது நமக்கு வந்து ஒயர் வந்து அதிகமாக தேவைப்படும். சரிங்களா? இதே வந்து சிவன் கண் இல்லாமல் இதே பேட்டர்ன் பேஸ்கெட் வந்து நார்மல் நாட்டில் போட்டோம் அப்படின்னா இதை விட நமக்கு பெரிய கூடையாகவும் போட வாய்ப்பு இருக்குது. நமக்கு வந்து ஒயரும் வந்து பேலன்ஸ் இருக்கும். ஓகேங்களா? இப்போது பெரிய பேஸ்கெட்டு இப்போ இது வந்து எனக்கு வந்து 2 ரோல் வந்து இந்த பிங்க் கலர் தேவைப்பட்டுச்சு. ஒரு ரோல் வந்து சாண்டில், அதாவது டோட்டலாக வந்து 3 ரோலு. இந்த பர்பிள் கலர் மீதி இருந்துச்சு இல்லையா, அது. இப்போ இது வந்து ஸ்கேலில் அளந்தோம் அப்படின்னா எவ்வளோ இருக்குது? 27 சென்டிமீட்டர் இருக்குது. இப்படி அளந்தோம் அப்படின்னா கரெக்டாக 30 இருக்குது, 30 சென்டிமீட்டர் இருக்குது. பேஸில் வந்து 30 சென்டிமீட்டர் இருக்குது. கொஞ்சம் கூடயுமே இருக்குது, இன்னும் சொல்ல போனால் 31 அப்படி இருக்கும் போல். இன்ச் டேப்பில் அளந்தோம் அப்படின்னா 13 இன்ச் இருக்குது. ஹைட் வந்து 11 இன்ச் இருக்குது. பேஸ் வந்து 13 இன்ச் இருக்குது, ஹைட் வந்து 11 இன்ச் இருக்குது. சரிங்களா? இப்போது இந்த அகலம் அளந்தோம் அப்படின்னா இது வந்து 17 சென்டிமீட்டர் இருக்குது. இன்ச் டேப்பில் 7.5 இருக்குது, 7.5 இன்ச் இருக்குது. இப்போ 3 ரோல் எடுத்தோம்னா நமக்கு வந்து இந்த அளவு வந்து வரும். சரிங்களா? இப்போ நான் மெஷர் பண்ணி காட்டினேன் இல்லைங்களா அளவு, அந்த அளவில் 3 ரோல் வந்து நமக்கு வரும். ஹைட்டும் இந்த அளவு வரும். சில நேரம் ஹேண்டில் போடுறதுக்கு ஒயர் பத்தாமல் கூட போகும், நீங்கள் வாங்குகிற ஒயரை பொறுத்து. சரிங்களா? நான் இதிலே வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். 2 ஒயர் ஹேண்டில் தான் போட்டிருக்கேன், லாக் ஹேண்டில் போட்டிருக்கேன். அதுக்குமே வந்து எனக்கு ஒயர் கரெக்டாக இருந்துச்சு. உள்ளுக்குள்ளே வந்து நம்ம ஒயர் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதுதான் நான் வந்து வேறு கலர் ஒயர் கொடுத்துருக்கேன். இதே தெரியுது பாருங்கள், ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்கேன். வெளி ஒயருக்கு எனக்கு வந்து ஒயருக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு. அப்புறம் சின்னதாக ஒரு கூடையை மெஷர் பண்ணிவிடுவோமா?
இப்போ நீங்கள் 2 ரோலில் வந்து ஒரு பேஸ்கெட் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக வந்து இந்த அளவு வரும் உங்களுக்கு. சரிங்களா? ரன்னிங் ஒயர் பேஸ்கெட் போட்டிங்கனாலும் சரி, கிராஸ் கட்டில் போட்டிங்கனாலும் சரி, இந்த அளவு வரும். நம்ம இதில் வந்து 20 எடுத்திருக்கேன் இல்லைங்களா? நீங்கள் வந்து 25 எடுத்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட வரும். சில இதில் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். 25 ஒயர் வந்து 6 அடியில், இப்போ 2 ரோல் போடுறீங்க அப்படின்னா 6 அடியில் 25 ஒயர் எடுத்து 2 ரோலும் ரன்னிங் ஒயர் மாற்றி மாற்றி ஒரு 4 லைனுக்கு மாற்றி மாற்றி நம்ம கொடுக்கும் பொழுது ஹைட் வந்துட்டு கரெக்டாக வரும். இதை விட கொஞ்சம் பெருசாக வரும் நமக்கு. இது வந்து 20 எடுத்திருக்கேன், இதை விட கொஞ்சம் பெருசாக வரும். பேஸ்கெட் பார்த்திங்கன்னா நார்மல் நாட்டில் வந்துட்டு இது வந்து 1.25 ரோல் பேஸ்கெட். இது ஒரு ரோல் வந்து ஃபுல்லாகவே சாண்டல் யூஸ் பண்ணியிருப்பேன். இந்த பிங்க் கலர் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு ஒரு கால் ரோல் அது போல் தான் யூஸ் பண்ணியிருப்பேன். ஆல்ரெடி பேஸ்கெட் போட்டு பேலன்ஸ் இருந்த ஒயர் தான். இப்போ இதோட மெஷர்மெண்ட் என்ன அப்படின்னா, அதாவது 19 சென்டிமீட்டர் இருக்குது. பேஸில் பார்க்கும் பொழுது 23 சென்டிமீட்டர் இருக்குது. இன்ச் டேப்பில் 7.5 இன்ச் இருக்குது ஹைட்டு. பேஸ் வந்து 9.5 இன்ச் இருக்குது. இது 1.25 ரோல். ஒரு ரோல் ஃபுல்லாகவே வந்து சாண்டல் வந்து நமக்கு தீர்ந்து போயிடும். ஹேண்டிலுக்கு கொஞ்சம் வந்திருக்கு எனக்கு 2 ரோலுக்கு. சில பேருக்கு வந்து இந்த ஹைட்டு போட்டு பின்னி கொண்டு வரும்பொழுதே நமக்கு வந்துட்டு இந்த சாண்டில் நம்ம இந்த கலர் எடுக்கிறோம் இல்லைங்களா, அது வந்து நமக்கு தீந்துடும். நம்ம ரெண்டாவது கலராக எடுக்கிறத வந்து வச்சு ஹேண்டில் நம்ம போட வேண்டியதுதான். இப்போ இது வந்து 1.5 ரோல். இந்த கூட ஒரு ரோல் வந்து ஃபுல்லாகவே வந்து நமக்கு வந்து ரெட்டு தேவைப்படும். ஆஃப் ரோல் வந்து நமக்கு ஒயிட்டு தேவைப்படும். இதை அளந்துருவோமா? இது வந்து 25 சென்டிமீட்டர் இருக்குது. ஹைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 22 இருக்குது. 22 சென்டிமீட்டர் இருக்குது. இன்ச் டேப்பில் பேஸ் வந்து 10.5 இருக்குது. ஆல்மோஸ்ட் 11 வருது. ஹைட்டில் வந்து 9.5 இருக்குது. சரிங்களா? இது 1.5 ரோலு. இது 2க்கு 2 ரோல். இது 2 ரோல். இதுக்கு எனக்கு ஃபுல்லாகவே 2 ரோல் வந்து தீந்துருச்சு. ஹேண்டில் எல்லாம் போட்டு ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் இது ரொம்ப நாளைக்கு முன்னே போட்டேன், 2 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதை நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இப்போது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் டிசைன் நான் வந்து போட்டிருக்கேன்.
இந்த பேஸ்கெட்லாம் போடும்பொழுது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் பழசாயிடுச்சு, ரோஸ் கலராக வந்துச்சு. இப்போ கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆன மாதிரி இருக்குது. இப்போ இது நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இது வந்துட்டு அப்படி 24க்கு 12 அப்படின்னு போடும் பொழுது ஆல்மோஸ்ட் 26 சென்டிமீட்டர் வருது. ஹைட்டு வந்து 22 சென்டிமீட்டர் வருது. இன்ச்சு டேப்பில் அளந்தால் 11 வருது. 9 இன்ச் வருது. சரிங்களா? இது நல்லா அகலமாகவும் இருக்கும் நமக்கு. ஓகேவா? ரெண்டு ரோலுக்கு நல்லா அகலமாக இருக்கும். இதுவும் ரெண்டு ரோல் தான் எடுத்திருக்கோம். இதுவும் ரெண்டு, இது வந்து ரெண்டு ரோல் கொஞ்சம் வந்து ஒயர் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. பட் இதில் இந்த மாதிரி பேஸ்கெட் போடும் பொழுது நமக்கு வந்துட்டு ஒயர் ஃபுல்லாகவே தீந்துடும். இது வந்து கிராஸ் கட் போடும் பொழுது நமக்கு வந்து ஒயர் சில இடத்துல அதிகமாக வரும், ஒரு இடத்துல கம்மியாக வரும். பட் பேஸ் வந்து கம்மியாக தானே போட்டிருக்கேன். இது வந்து பேஸ் வந்து 12 லைன் போட்டிருக்கேன், 20 தான் எடுத்திருக்கேன். ஆனால் இதில் வந்து 24 எடுத்திருக்கேன். ஸோ அதனால தான் இதில் வந்து நமக்கு வந்து ஒயர் பேலன்ஸ் இருந்துச்சு, இதில் வந்து பேலன்ஸே இல்லை. சரியா? இதுதான். இது மாதிரி வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இன்ச்சஸ்லாம் மோஸ்ட்லி அளந்து காட்டிட்டேன். ரெண்டு ரோல்னால் இப்படி இருக்கும். அதே ரெண்டு ரோலுக்கு கிராஸ் கட்னா இந்த அளவு வரும். இதே பேஸ்லேருந்தே நம்ம கிராஸ் கட் போடும் பொழுது இதை விடையும் நமக்கு வந்துட்டு கொஞ்சம் பெரிய பேஸ்கெட்டாக வரும். ஒயர் ஆனால் சைட்லலாம் வந்து கொஞ்சம் வேஸ்ட் ஆகும். பட் பார்க்குறதுக்கு நல்லா அழகாகவே இருக்கும். இல்லை எனக்கு வந்து மேலே மட்டும் கிராஸ் கட் மாதிரி இருந்தால் போதும் அப்படின்னா நீங்கள் இது போல் ட்ரை பண்ணிக்கலாம். பேஸ் வந்துட்டு நார்மலாக பின்னிட்டு ரன்னிங் ஒயர் வச்சு பின்னிட்டு ஹைட்டில் வந்து இது போல் பின்னிக்கலாம். ஓகேவா? உங்களுக்கு எந்த மாதிரி டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்துட்டு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரிங்களா? Thanks for வாட்சிங். Thank you.